வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் பாஜக சார்பாக பிளாஸ்டிக் கே ஏ குப்பன் எக்ஸ் எம்சி ஏற்பாட்டில் ஆயிரம் பேருக்கு நிவாரண உதவி. பாரதிய ஜனதா கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு மண்டலின் ஒன்பதாவது வட்டத்தில் நடைபெற்ற முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு பிளாஸ்டிக் கே ஏ குப்பன் எக்ஸ் எம்சி தலைமையில் திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் தலைவர் எஸ் கே டி ரவி முன்னிலையில் அரிசி, சமையல் எண்ணெய், புடவை, வேஷ்டி, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை இன்று பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை திருவொற்றியூர் ஈசானிமூர்த்தி கோவில் தெருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் ஜி, வடசென்னை பாராளுமன்ற பொறுப்பாளரும் மாநில துணைத் தலைவருமான ஆர் சி பால் கனகராஜ், வடசென்னை பாராளுமன்ற இணை பொறுப்பாளர் கலை கலாச்சாரம் பிரிவு மாநில தலைவருமான பெப்சி சிவா, வடசென்னை பாராளுமன்ற இணை பொறுப்பாளர் A N L Prasad, M R F மூத்த உற்பத்தி மேலாளர் மேன்யூல், கார்ப்பரேட் சமூக பொறுப்பு ஒருங்கிணைப்பாளர் எஸ் ஆர் சந்தர் ஆகியோருடன் எஸ் வி எஸ் ஆயில் நிறுவனத்தாரும் கலந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய் கணேஷ், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் பல்லவராயன், மேற்கு மண்டல் தலைவர் பாலு, மாவட்ட ஓபிசி அணி செயலாளர் கோ ரமேஷ், மண்டல் பொதுச் செயலாளர் டி புருஷோத்தமன், வடக்கு மண்டல் பொதுச் செயலாளர் ஜெகதீசன், மண்டல் துணைத் தலைவர் சிவரதன், மண்டல் செயலாளர் கே சி ராம், மண்டல் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன், ஒன்பதாவது வார்டு வட்டத் தலைவர் சீனிவாசன், மண்டல் செயலாளர் பிரியா, எஸ் சி அணி மாவட்ட செயலாளர் வினோத்குமார், மாவட்ட துணைத் தலைவி சுகன்யா, மீனவர் அணி மாவட்ட செயலாளர் மோகன், ஓபிசி அணி மண்டல் தலைவர் குமரேசன், ஓபிசி அணி மண்டல் செயலாளர் சுரேஷ், சிறுபான்மை அணி மாவட்ட செயலாளர் அமுல் கிரேசி, மாவட்ட பட்டியல் அணி செயலாளர் சாந்தி, மகளிர் அணி மண்டல் தலைவர் ராதா, இளைஞர் அணி மண்டல் பொதுச் செயலாளர் விக்னேஸ்வரன், உள்ளாட்சி பிரிவு மண்டல் தலைவர் முரளி, மீனவர் அணி மண்டல் தலைவர் ராஜ்குமார், மத்திய பிரிவு மண்டல் செயலாளர் தீபக் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலருடன் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பேசலாம் சார்.
வணக்கம். கிருஷ்ணகுமார், வடசென்னை மாவட்டத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர். இன்றைய தினம் திருவொற்றியூர் கிழக்கு மண்டலம் சார்பாக இந்த திருவொற்றியூர் குப்பம் அதை சுற்று சுற்று வட்டார பகுதிகள் எல்லாம் வாழக்கூடிய மக்களுக்காக, கடந்த மிக்ஜாம் புயலினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் செய்ய தவறிய அவருடைய நிவாரண பொருட்களை இன்றைய தினம் இந்த பகுதியினுடைய ஒன்பதாவது வட்டத்தினுடைய முன்னாள் கவுன்சிலர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு பிளாஸ்டிக் குப்பன் அவர்களுடைய தலைமையிலும், அதே போல இந்த மண்டலத்தினுடைய தலைவர் எஸ் கே டி ரவி அவர்களுடைய முன்னிலையும் கூட ஆயிரம் பேருக்கு மேலாக அரிசியும் அதோடு கூட புடவை, வேஷ்டி போன்ற பொருட்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது. இது கடந்த மாதம் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இதே பகுதியிலே வருடா வருடம் இந்த பகுதி மக்களுக்காக புடவையும் வேஷ்டியும் வழங்குவது எங்களுடைய வழக்கம். இந்த முறை மிச்சாம் புயலினாலே இந்த நாட்கள் தள்ளி போய், அதோடு கூட இந்த மக்களுக்கு வெறும் வேஷ்டி புடவை மட்டும் தந்தால் போதாது, அவர்களுக்கு உண்டான அரிசியும் கூட, அவர்களுக்கு தேவையான அரிசியும் கூட வழங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்றைய தினம் இந்த நிவாரண பொருளை வழங்கியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த மூன்று பொருட்கள் மட்டும் அல்லாமல் பல பொருட்களையும் சேர்த்து அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் நிறுவனம் போன்ற அவர்களுடைய உதவியோடு இந்த இந்த நிகழ்வை செய்திருக்கிறார்கள். அரசாங்கம் செய்ய தவறிய நிகழ்வுகளை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்திலே ஆட்சியிலே இல்லை என்றாலும் கூட, எந்த ஒரு அரசாங்க பொறுப்பிலே இல்லை என்றாலும் கூட, இந்த பகுதியை சார்ந்தவர்கள் முயற்சி எடுத்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து செய்து வருகிறோம். இது தொடர்ந்து நடைபெற்று வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.